ஒரு ரெண்டு முக்கியமான தரமான சம்பவங்களை பற்றி தான் பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட், தமிழக பாஜக தலைவருடைய எண்மண் எண் மக்கள் பாத யாத்திரை இருக்கு இல்லையா, அது மறுபடியும் ரீஸ்டார்ட் ஆயிருக்கு. ஆரம்பிச்ச முதல் நாளே நம்முடைய அண்ணாமலை அவர்கள் திமுகவையும் அவங்க கூட இருக்கக்கூடிய அந்த புள்ளி வச்ச கூட்டணி கட்சிகளையும், அது மட்டும் இல்லாம ரீசெண்டா நடந்த சேலம் மாநாடு இருக்கு இல்லையா, இளைஞரணி மாநாடு, அதையும் வச்சு செஞ்சிட்டாரு. சும்மா சொல்லக்கூடாதுங்க, வாங்கு வாங்குன்னு வாங்கிட்டாரு. அது பற்றி பார்க்க போறோம். அடுத்ததாக தமிழகத்தினுடைய ஆளுநர் திரு ஆர் என் ரவி அவர்கள் இருக்கார் இல்லையா, அவரு தரமான ஒரு சம்பவத்தை செஞ்சிருக்காரு. அதை பார்த்தா இந்த எதிர்கட்சிகள், இங்க இருக்கக்கூடிய இந்த எதிர்கட்சிகள் எல்லாருமே உட்கார்ந்த இடத்துல கட்டி வந்த மாதிரி அங்கேயும் இங்கேயும் நடந்துட்டு இருக்காங்க. அது என்ன ஏதுங்கிறத பார்த்துட்டு இந்த வீடியோ நம்ம முடிச்சுக்க போறோம். சோ வாங்க, இந்த ரெண்டு முக்கியமான விவகாரங்களை பற்றியும் விலாவரியா இந்த வீடியோல பார்க்கலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். ஃபர்ஸ்ட் நாம பார்க்க போறது, இப்ப ரீசெண்டா பூம்புகார்ல நடந்த எண்மண் எண் மக்கள் பாத யாத்திரையில அண்ணாமலை அவர்கள் மக்களிடத்துல பேசினார் பாத்தீங்களா, முக்கியமான சில விஷயங்கள், அதை பற்றி தான் பார்க்க போறோம். இந்த எண்மண் எண் மக்கள் பாத யாத்திரையானது ரொம்ப நாள் கழிச்சு நடந்திருக்கு. சோ உடனே திமுக போட்டு அடிக்காம கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அடிச்சிருக்கலாம், பொழந்திருக்கலாம். ஆனா நம்முடைய அண்ணாமலை அவர்கள் அதை மாதிரிலாம் பண்ணாம உடனடியாகவே ஆரம்பிச்ச முதல் நாளே திமுகவையும் திமுக கூட இருக்கக்கூடிய அந்த கூட்டணி கட்சிகளையும், அது மட்டும் இல்லாம இந்த ஒட்டுமொத்த புள்ளி வச்ச கூட்டணி கட்சிகளையும், முக்கியமா இப்ப ரீசெண்டா சேலம்ல நடந்த இளைஞரணி மாநாடு இருக்கு இல்லையா, அதை பற்றியும் சொல்லி திமுகவை வெளுத்து வாங்கியிருக்காரு. கேப்பை விட்டு அடிக்கிறானா பாரு கல் நெஞ்சக்காரன் அப்படிங்கிற மாதிரிதான் இந்த ஊபிஸ்கள் எல்லாம் நினைச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா நம்மளுடைய அண்ணாமலை அவர்கள் கேப்பே விடாம போட்டு போல போலன்னு பொழகிறாரு. முதல்ல அண்ணாமலை அவர்கள் பேசின அந்த ஒரு முக்கியமான காணொலியை பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க. அதுக்கப்புறமா நாம நம்மளுடைய கருத்துக்களை பார்க்கலாம். இதுல முக்கியமா இந்த ஊபிஸ்களையும் போட்டு பொழந்திருப்பாரு, அதையும் மிஸ் பண்ணாம பாத்துருங்க.
இந்த முறை தமிழகமும் கூட முப்பத்தி ஒன்பது எம்பிக்களோடு மோடியோடு நிற்க வேண்டும். இந்த மாநிலத்தை இவங்க பாத்தீங்கன்னா சூறையாடிட்டு இருக்கிறாங்க ஐயா. நேற்று ஒரு மாநாடு நடந்துச்சு, இளைஞர்கள் மாநாடு, பாத்தீங்களாங்க ஐயா? பத்திரிகை நண்பர் கேட்டார், அண்ணே சேலத்துல திமுக இளைஞர் மாநாட்டை பத்தி சொல்லுனேன்னு கேட்டார். நான் என்னன்னே சொல்றது, பிரியாணி பிரியாணி ஆட்டு பிரியாணி போடுறேன்னு அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணாங்க. அது அரசியல் மாநாடு மாதிரி தெரியலனா ஏதோ கறிக்கடையில பிரியாணி போடுற மாதிரி தான் இருந்தது. ஒரு பத்திரிகை நண்பர் சொல்றானே, சொல்லிட்டு போனேன், நான் கேள்வி கேட்டல பதில் சொல்லிட்டு போனேன். சரி இப்ப நீ கேட்கிறேன், நான் பதில் சொல்றேன். அதாவது தங்கை கொடியேற்ற கனிமொழி அக்கா, அண்ணன் மேடையில் அமர மு க ஸ்டாலின் ஐயா, அண்ணன் மகன் அவருக்கு எல்லாம் சேர்ந்து அடுத்த தலைவர் அடுத்த தலைவர் அடுத்த தலைவர்னு துதிபாட, அண்ணன் மகனுடைய மகன் அப்படின்னா உதயநிதி ஸ்டாலினுடைய மகன் இன்பநிதி அவர்கள் முதல் இருக்கையிலே அமர, பாருங்க என்ன கொடுமை. மேடையில் இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களுமே மூன்றாம் தர தலைமுறைகள். அதாவது அவங்க தாத்தா திமுக, அதுக்கப்புறம் பையன், அதுக்கப்புறம் பேரன்னைக்கு எம்எல்ஏவா. மேடையிலிருந்து என்னங்க ஐயா யோசிச்சிருப்பாங்க? முன்னாடி நிக்கிற திமுக தொண்டரை பத்தி யோசிச்சிருக்க மாட்டாங்க. அவங்க குழந்தை எப்படி அடுத்த வருஷம் இதே மேடையில உட்கார வைக்கலாம் என்று திராவிட முன்னேற்ற கழகம் யோசிச்சிருக்கும். தங்கை கொடியேற்ற, அண்ணன் மேடையில் அமர, அண்ணன் மகனுக்கு துதிபாட, அண்ணன் மகனுடைய மகன் முதல் இருக்கையிலே அமர, அது ஆட்டு பிரியாணியோடு இனிதே நடந்து முடிந்ததுன்னு சொன்னோம். இதாங்க இளைஞரணி மாநாடு. ஆனா நம்மளது எப்படி இல்லைங்கய்யா. நம்மை பொறுத்தவரை அடுத்த கட்ட தலைவர்களை பாரதிய ஜனதா கட்சி கண்டுபிடிச்சுக்கிட்டே இருக்குங்க ஐயா. ஒரு ஏழை தாயினுடைய மகன், விவசாயினுடைய மகன், ஒரு இளைஞன், ஒரு சகோதரி, உங்கள் அந்த நாட்டை ஆளுவதற்கு தகுதி யாருகிட்ட இருக்கோ உங்களை கொண்டு வர வேண்டும் என்று பாரதிய ஜனதா கட்சி ஒரு ஒரு கணமும் யோசிக்குங்க ஐயா. அதனாலதான் நம்முடைய கட்சியில் அடல் பிகாரி வாஜ்பேயி ஐயா, அத்வானி ஐயா, அவர்கள் காலத்திற்கு பிறகு மோடி ஐயா, இந்த கட்சி தனக்கான தலைமையை கண்டுபிடித்துக் கொண்டே இருக்கும். சாதாரண மனிதர்களை பிடிக்கும். இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஐயா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல் என்னங்க ஐயா? ஒரு பக்கம் ஹீராபென் அம்மையாருடைய பையன் யாருங்க ஐயா? ஹீராபென் அம்மையாருடைய பையனா யாருங்க ஐயா? மோடி ஐயா. மோடி ஐயாவுடைய தாயினுடைய பெயர் ஹீராபென். அஞ்சு வீட்டுல பத்து பாத்திரம் ஜெயிச்சு அதுல குழந்தைகளை வளர்த்தி அதுல மோடி என்கின்ற ஆளுமையை உருவாக்கி தொண்ணூத்தி ஒன்பது வயதுல அந்த அம்மா இப்பத்தான் இறைவனடி சேர்ந்தாங்க. மோடி ஒரு பக்கம், ஹீராபென் என்று அஞ்சு வீட்டுல பத்து பாத்திரம் கழுவுன ஒரு தாயினுடைய பையன் மோடி. மோடி அவர்களுக்கு எதிராக யாருங்க ஐயா இருக்கிறாங்க? கருணாநிதி அவர் பையன், லாலு பிரசாத் அவர் பையன் தேஜஸ்வி யாதவ், பாருங்க. ஃபரூக் அப்துல்லா ஒரு பையன் ஒமர் அப்துல்லா, பாருங்க எத்தனை பேர்த்தோட பசங்க நிக்கிறாங்க பாருங்க. பாலாசாஹேப் தாக்கரே ஒரு பையன் உத்தவ் தாக்கரே, மம்தா பானர்ஜி அவருடைய நெஃப்யூ அந்த பையன் ஒருத்தர். இத்தனை பேர்த்தினுடைய பையன் ஒரு பக்கமும், ஐந்து வீட்டிலே பத்து பாத்திரம் கழு கழுவி தன்னுடைய மகனை உலகத்தினுடைய தலைவராக மாற்றி காட்டிய நரேந்திர மோடி என்கின்ற மனிதன் ஒரு பக்கம் இருக்கக்கூடிய தேர்தல் தாங்க இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. சாமானிய மனிதர்கள் நாம் அனைவருமே ஒதுக்க வேண்டிய கட்சி திராவிட முன்னேற்ற கழகம். எந்த காரணத்துக்கு அந்த கட்சி பக்கத்துல விட்டுறக்கூடாதுங்க ஐயா. குறிப்பாக திமுக தொண்டர்கள் யாராவது இந்த கூட்டத்தில் இருந்தீங்கன்னா, உங்களுடைய மகனோ மகளோ தலைவனாக மாற வேண்டும் என்றால் மோடியின் பக்கம் நீங்க வாங்க, உங்க மகனும் மகளும் தலைவனாக மாறுவார். இல்ல இந்த குடும்பம் இளைஞரணி மாநாட்டுல ட்ரெய்லர் ரிலீஸ் பண்ற மாதிரி நாலாவது படத்தை இன்பநிதி ரிலீஸ் பண்ணி முதல் சேர்ல உட்கார வச்சுட்டாங்க. அப்ப இன்பநிதிக்கு போஸ்ட் போட்டிருக்காங்க, நம்ம பசங்களை வளர்த்துறோம், அதுக்கு தான் நம்ம பசங்க அரசியல் இருக்காங்களா, அதுக்கு தான் பொது சேவையில் இருக்காங்களா? அதனால திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்கள் நீங்க யோசிக்கணும், எத்தனை காலத்திற்கு உங்கள்கிட்ட இருக்கணும். இன்னைக்கு நான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்களை பத்தி நான் தவறா பேச மாட்டேங்க, அவங்களும் நல்லவங்க தான், அரசியல் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைப்பவங்க தான். ஆனா இன்னைக்கு திமுகவினுடைய முழு கொத்தடிமைகளாக யாரு மாறி இருக்காங்கன்னா அண்ணன் திருமாவளவன், அண்ணன் வைகோ கம்யூனிஸ்ட் கட்சி முழு கொத்தடிமையாக கருணாநிதி என்கின்ற திமுக எம்எல்ஏ வீட்டுல ஒரு பட்டியலின சகோதரியை போட்டு எட்டி உதைச்சு அடிச்சு மிரட்டி சூடு வச்சு அந்த பாப்பா வெளியே வந்து பிரஸ்ல கதறது பத்து நாளா ஒரு எஃப்ஐஆர் போடுறதுக்கு துப்பு இல்லைங்க ஐயா. எஃப்ஐஆர் போடுறதுக்கு துப்பு இல்லை. பாரதிய ஜனதா கட்சி ஆக்ரோஷமாக சண்டை போட்ட பிறகு ஒரு எஃப்ஐஆர் போட்டு அக்யூஸ்ட் அரெஸ்ட் பண்ணாம நீ போய் ஆன்டிசிபேட்டரி பெயில் எடுத்துட்டு வா. வேங்கை வயல்ல மக்கள் குடிக்கக்கூடிய தண்ணீர்ல மனித மலம் கலக்கப்பட்டு பதினான்கு மாதங்கள் ஆகுது, இன்னும் அக்யூஸ்ட் பிடிக்கல. ஆனா இவங்க சேலம் மாநாட்டில் உட்கார்ந்து சமூக நீதி சமநீதி என்று பேசுகின்றார். இதை கண்டிச்சு கம்யூனிஸ்ட் கட்சி ஒரு அறிக்கை வேணுமா? இதை கண்டிச்சு அண்ணன் திருமாவளவன் அவர்கள் பேசணுமா? ஆனா பாதி நேரம் திருமாவளவன் என்னை திட்டுறதுக்கே ஒரு பாதி நேரம் போயிருது. திமுகவினுடைய உறுப்பினர்களை வாங்கி பாக்கெட்ல வச்சுட்டா பொருத்தமா இருக்கும். ஏன்னா இவர்கள் தான் சமூக நீதியை பேச வேண்டும் என்று நினைக்கிற பேசணும் பேசணுங்கிறாங்க. எங்கெங்கயா பேசுறாங்க? ஒரு பட்டியலின சகோதரிக்கு திமுகவினுடைய எம்எல்ஏ மகன் வீட்டுல சூடு வச்சு வெளியே அனுப்பிச்சிருக்கிறான். அதை பத்தி பேசுறதுக்கு துப்பு இல்லை. ஆனா இன்னைக்கு சமூக நீதியை பத்தி பேசிக் கொண்டிருக்கின்றார். ஐயா, இந்த சமூக நீதிங்கிறதே போலி வேஷம் ஐயா. ஒரு குடும்பம் ஆட்சியில் இருப்பதற்காக, அவர்கள் நன்றாக இருப்பதற்காக, தின்னு கொழுப்பதற்காக, ஊழல் செய்வதற்காக, மக்களுடைய பணத்தை சுரண்டுவதற்காக கோபாலபுரத்தினுடைய குடும்பம் சமூக நீதி என்கின்ற வார்த்தையை பேசிக்கொண்டு மேடையில் வாய்ச்சொல் வீரர்களாக இருக்கின்றார்.
தின்னு கொழுப்பதற்காக, ஊழல் செய்வதற்காக, மக்களை ஏமாத்தி பணம் சம்பாதிப்பதற்காக, எப்பா எதை மாதிரியான வார்த்தைகள். அண்ணாமலை அவர்கள் பேசின இதுல ஒரு மூணு பாயிண்ட் மட்டும் நான் நோட் பண்ணி வச்சிருக்கேன். அதை பத்தி மட்டும் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கலாம்னுட்டு. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா, இந்த சேலம் இளைஞரணி மாநாடு நடந்தது பார்த்தீங்களா, அந்த நிகழ்வு பத்தி கண்டிப்பா சொல்லி ஆகணும். ஆக்சுவலி நான் அதுக்கே தனியா வீடியோ போட்டிருக்கணும். உடம்பு சுத்தமா முடியல, அதனாலதான் என்னால அப்போ வீடியோ பண்ண முடியல. அதை பத்தி நான் இந்த இடத்துல சொல்லிடுறேன். நம்மளுடைய அண்ணாமலை அவர்கள் இங்க அதுல நோட் பண்ணதுனால நான் அந்த விஷயத்த நான் சொல்லிடுறேன். என்னன்னா, அந்த சேலம் இளைஞரணி மாநாட்டுல நம்முடைய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ரொம்ப சீரியஸா அவங்க பேசிட்டு இருப்பாரு. மேடையில ரொம்ப சீரியஸா பேசிட்டு இருப்பாரு. அப்போ அந்த இருக்கைகள் எல்லாமே காலியா தான் இருந்தது. நீங்க கண்டிப்பா பார்த்திருப்பீங்க. கண்டினியூஸா நிறைய போட்டோஸ் அண்ட் வீடியோஸ் வந்துட்டே இருந்தது. நிறைய இருக்கைகள் ரொம்ப காலியா தான் இருந்தது. அந்த இருக்கைகள் அந்த சேர்லாம் தள்ளிட்டு நடுவில் ஒரு ஆறு ஏழு பேர் உட்கார்ந்துக்கிட்டு ரம்மி விளையாடிட்டு இருந்தாங்க. நம்முடைய உடன்பிறப்புகள் அவங்க தான், ஊபிஸ்கள் தான் பாத்தீங்கன்னா அங்க நம்முடைய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அவ்வளோ சீரியஸான விஷயங்கள் பேசிட்டு இருக்காங்க. ஆனா இங்க உட்கார்ந்துக்கிட்டு இவங்க ரம்மி விளையாடிட்டு இருக்காங்க. அவர் என்ன பேசினாரு, என்ன பேசிட்டு இருக்காரு அப்படிங்கிறது கூட காது கொடுத்து கேட்காம விளையாடிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த சாப்பாடு எல்லாம் போட்டாங்க பாத்தீங்களா, அப்போ அந்த சாப்பாடு எல்லாத்தையுமே கீழே கொட்டி அந்த இடத்துல சமைக்கிறதுக்காக வச்சிருந்த பொருட்கள் எல்லாம் தூக்கிட்டு போயிட்டு வாட்டர் can எல்லாம் தூக்கிட்டு போயிட்டு அவ்வளோ அட்டகாசங்கள் அட்டகாசங்கள் அந்த சேலம் இளைஞரணி மாநாட்டுல அந்த உடன்பிறப்புகளால நடந்தது. அது மட்டும் இல்லாம அந்த மாநாடு முடிஞ்சதுக்கு அப்புறமா இந்த நிறைய பேரு டாஸ்மாக் போயிட்டாங்க. அங்க போயிட்டு சரக்கு வாங்குறதுக்காக அங்க போயிட்டாங்க. அந்த வீடியோஸும் கண்டிப்பா நீங்க எல்லாருமே பார்த்திருப்பீங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த சேலம் இளைஞரணி மாநாட்டுல நடந்தது. குறிப்பிட்டு சொல்ற வகையில அங்க பெருசா ஏதாச்சும் நடந்ததுதானா எதுவும் கிடையாது. பெருசாங்க ஒண்ணுமே நடக்கவே இல்லை. ரெண்டாவது விஷயம் என்னன்னா, இந்த புள்ளி வச்ச கூட்டணி பற்றி நம்முடைய அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருந்தாரு பாத்தீங்களா? மோடி அவர்களுக்கு எதிராக யார் யார் இருக்காங்க, இந்த புள்ளி வச்ச கூட்டணியில இருக்கக்கூடியவர்கள்லாம் எப்படிப்பட்டவங்க, அதாவது அந்த சைட்ல இருக்கிறவங்க எல்லாருமே குடும்ப அரசியல் இருந்து வந்தவங்க. அவங்க அப்பாவோ தாத்தாவோ அந்த பொலிட்டீஷியனா இருந்திருப்பாங்க, இல்லைன்னா அந்த கட்சியை கட்சியினுடைய தலைவரா இருந்திருப்பாங்க, இல்லைன்னா முதல்வரா இருந்திருப்பாங்க. அவங்களுடைய வாரிசுகள் தான் இப்போ அந்த இடத்துல உட்கார்ந்துட்டு இருக்காங்க. ஆனா இங்க மோடி அவர்களுடைய பின்னணி என்னன்னா, ஒரு வீட்டுல வேலை பார்த்து வளர்த்திருப்பாங்களே, ரொம்ப கஷ்டப்பட்டு வளர்த்திருப்பாங்களே, அந்த ஒரு தாயார் மட்டும்தான், அவங்க மட்டும்தான். இப்படிப்பட்ட பின்னணி கொண்ட மோடி அவர்களா, இல்லைன்னா இந்த மாதிரி குடும்ப அரசியல்ல ஊறி திளைத்தவர்களா அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த நம்முடைய அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருந்தாரு. உண்மையிலேயே இது நாம யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம்தான். அண்ணாமலை அவர்கள் இப்ப இந்த விஷயத்த சொல்லியிருந்தார் இல்லையா, இதே மாதிரி தொடர்ந்து பல பேர் பேசிட்டு தான் வந்துட்டு இருக்காங்க. இந்த புள்ளி வச்ச குடியில இருக்கக்கூடியவர்கள் யார் யாரு, அவங்களுடைய ஃபேமிலி பேக்ரவுண்ட் என்னென்ன, அவங்க இதுக்கு முன்னாடி ஆட்சியில இருக்கும்பொழுது என்ன மாதிரியான காரியங்கள்லாம் செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறதையும் ஆதாரபூர்வமா எல்லாருமே போட்டுட்டு தான் வந்துட்டு இருக்காங்க. ஸோ கண்டிப்பா நீங்க அதில் எல்லாருமே பார்த்திருப்பீங்க. மூன்றாவது பாயிண்ட், கடைசி பாயிண்ட் என்னன்னா, நம்மளோட அண்ணாமலை அவர்கள் புள்ளி வச்ச கூட்டணி கட்சி அதை மட்டும் இல்லாம இங்க லோக்கல்ல தமிழகத்துல திமுக கூட இருக்கக்கூடிய அந்த கூட்டணி கட்சிகள் இருக்கு இல்லையா, இங்க இருக்குதுங்களே ஒரு சிலதுங்களா, அதுங்களை பற்றியும் நம்முடைய அண்ணாமலை அவர்கள் வச்சு வாங்கிட்டாரு. முக்கியமா விசிகா, விசிகா கட்சியின் தலைவர் அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள், அதுக்கப்புறமா வைகோ, மதிமுக கட்சியினுடைய தலைவர் வைகோ அவர்கள், அதுக்கப்புறம் இந்த கம்யூனிஸ்ட் கட்சிகள், இவங்க எல்லாருமே வச்சு வாங்கு வாங்குன்னு வாங்கிட்டாரு. இவங்க எல்லாருமே கொத்தடிமை மாதிரி இருக்காங்க. முக்கியமா திருமாவளவன் அவர்கள் கொத்தடிமை மாதிரி இருக்காரு. திமுக காரன் கூட அந்த அளவு முட்டு கொடுக்க மாட்டான், ஆனா திருமாவளவன் அவர்கள் அந்த அளவு திமுக முட்டு கொடுக்குறாரு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் நிறைய விஷயத்த சொல்லியிருந்தாரு. உண்மைதான், இங்க தமிழகத்துல அவ்வளவு விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. இப்ப ரீசெண்டா பல்லாவரம் தொகுதி எம்எல்ஏவோட மகன் வீட்டுல நடந்த சம்பவம் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். அதை குறித்து ஏதாச்சும் விஷயங்கள் யாராச்சும் திமுகவிற்கு எதிராக கருத்து சொன்னாங்களான்னா யாரும் சொல்லவே இல்லை, ஒரு கருத்து ஒருத்தரும் சொல்லவே இல்லை. அதனாலதான் நம்முடைய அண்ணாமலை அவர்கள் இப்படி வச்சு வாங்கு வாங்குன்னு வாங்கிட்டாரு. இந்த பாத யாத்திரையானது அடுத்த மாசம் வரைக்கும் நடக்கும் நான் நினைக்கிறேன். வரக்கூடிய பாத யாத்திரைகளிலும் நம்மளுடைய அண்ணாமலை அவர்கள் இதே மாதிரியான சம்பவங்கள் தொடர்ந்து செய்வார்னு நம்ம எல்லாருமே எதிர்பார்க்கலாம். அடுத்ததா நம்ம பார்க்க போறது தமிழகத்துடைய ஆளுநர் திரு ஆர் என் ரவி அவர்கள் செய்த தரமான சம்பவத்தை பற்றி தான். அதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் இந்த ஒரு நியூஸ் கார்டை பாத்துருங்க, அதுக்கப்புறம் நான் என்னென்ன அப்படிங்கிறது டீட்டெயிலா சொல்றேன். சுதந்திரம் பெற நேதாஜியே காரணம், காந்தியின் போராட்டம் பலன் அளிக்கவில்லை, நாம் சுதந்திரம் பெற்றதற்கு நேதாஜியே முக்கிய காரணம் அப்படிங்கிற மாதிரி நம்மளுடைய ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் சொல்லியிருக்காரு. ஆக்சுவலி இந்த ஒரு கருத்து இருக்கு பாத்தீங்களா, இந்த ஒரு கருத்தை பல ஆண்டுகளாக பல தேசியவாதிகள் தொடர்ந்து சொல்லிட்டு தான் வந்துட்டு இருக்காங்க. இப்ப கூட ரீசெண்டா நம்முடைய என்எஸ்ஏ அஜித் தோவால் இருக்காரு இல்லையா, அவர் கூட இதே மாதிரியான ஒரு கருத்து தான் சொல்லியிருந்தாரு. லாஜிக்கா இந்த விஷயத்தை நீங்களே யோசிச்சு பாருங்களேன். கிட்டத்தட்ட ஒரு இருநூறு இருநூத்தி ஐம்பது வருஷங்களா இந்தியர்களை அடிமைகளாக கொத்தடிமைகளாக வச்சிருந்தா இந்த பிரிட்டிஷ்காரன். இதுக்கு நடுவுல காந்தின்னு ஒருத்தர் வந்தாராமா, அவரு அமைதியான முறையில சத்தியாகிரகம்லாம் பண்ணாராமா. அதை பார்த்த இந்த பிரிட்டிஷ்காரன் மனம் திருந்தி கண்ணீர் விட்டு கதறி அழுது அவர் கையில இந்த நாட்டை ஒப்படைச்சிட்டு சுதந்திரம் கொடுத்துட்டு போயிட்டாராமா.
இதான் நம்புற மாதிரியா இருக்கு. பத்தொன்பதாம் நூற்றாண்டுல சொல்லப்பட்ட மிகப்பெரிய பொய் என்னன்னா, காந்தியாலதான் இந்தியாவிற்கு சுதந்திரம் கிடைத்தது அப்படின்னு சொல்றதுதான். உண்மையாலே காந்தியாலதான் இந்த சுதந்திரம் கிடைச்சதானா? அதான் கிடையாது. காந்தி அவர்கள் அமைதியான முறையில சத்தியாகிரகம் பண்ணதுனால கண்ணீர் விட்டு கதறி அழுதுட்டு இந்தாப்பா சுதந்திரம் சொல்லிட்டு பிரிட்டிஷ்காரன் கொடுத்துட்டு போற அளவுக்கு அவன் ஒன்னும் உத்தமனோ யோகியவானோ நல்லவனோலாம் கிடையாது. அந்த பிரிட்டிஷ்காரனுங்க இங்க வந்து திருடி இருக்கானுங்க, நம்மளோட சொத்துக்களை ஆட்டைய போட்டிருக்கானுங்க, செயற்கையான பஞ்சங்களை உருவாக்கி லட்சக்கணக்கான மக்களை கொன்னு இருக்கானுங்க, நம்ம நாட்டுல இருக்கிற சொத்துக்களை திருடி இருக்கானுங்க. கிட்டத்தட்ட ட்ரில்லியன் ட்ரில்லியன் மேல அவனுங்க அவ்வளவு சொத்துக்களை திருடிட்டு போயிருக்கானுங்க. அப்படி இருக்கும் பொழுது காந்திஜி அவர்கள் பண்ண உப்பு சத்தியாகிரகமோ அஹிம்சை முறையில அவர் போராடினார் இல்லையா, அதனாலதான் இந்த பிரிட்டிஷ்காரனுக்கு சுதந்திரம் கொடுத்தான் அப்படின்னு சொல்றது எவ்வளவு பெரிய பொய். இதெல்லாம் படிக்கும் போதே கேட்கும் போதே சிரிப்பு வரல. ஆனா நாம சின்ன வயசுல என்ன மாதிரியான விஷயங்கள் படிச்சோம்? காந்தி தாத்தா தான் இந்தியாவுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்தாருன்னு படிச்சோம். உண்மையிலேயே காந்தி தாத்தாவா சுதந்திரம் வாங்கி கொடுத்தாரு? இல்லையே. நாம சின்ன வயசுல படிக்கும் போது என்னைக்காச்சு நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்களை பற்றி படிச்சோமா? இல்ல. ஏன் படிக்கல? ஏன்னா எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் இருந்தது அவங்க கிட்ட. அவங்க இஷ்டத்துக்கு அவங்க எஜுகேஷன் சிஸ்டத்தை பில்ட் பண்ணாங்க, இஷ்டத்துக்கு வரலாறுகளை மாத்துனாங்க, திருத்தி எழுதிய வரலாறுகளை மாத்துனாங்க. இந்த பிரிட்டிஷ்காரன் நம்ம நாட்டை விட்டு போனதுக்கு அப்புறமாவும் அவன் உருவாக்கி வச்ச அந்த மெக்காலே சிலபஸ் இருக்கு பாத்தீங்களா, அதை தான் நாம இப்போ வரைக்கும் ஃபாலோ பண்றோம். அப்படி இருக்கும்பொழுது உண்மையான கள நிலவரங்கள், உண்மையான வரலாறுகள் நம்மளால எப்படி புரிஞ்சிக்க முடியும்? நம்மளால எப்படி தேடி கண்டுபிடிச்சு போய் படிக்க முடியும்? முடியாது. ஏன்னா அவன் எல்லாத்தையுமே ப்ரீ பிளான்டா எல்லாத்தையுமே பண்ணிட்டு போயிட்டான். அவன் இந்த நாட்டை விட்டு போனாலும் நாங்க எழுதி வச்ச வரலாறுகள் தான் நீ படிக்கணும் அப்படி மாதிரி அவன் இது மாதிரியான விஷயங்கள் பண்ணிட்டு போயிட்டான். ஆனா இதுக்கும் ஆப்பு வைக்கிற மாதிரி மத்திய அரசாங்கம் இந்த எஜுகேஷன் சிஸ்டத்தை மாத்துறதுக்கான வேலைகள்ல இறங்கிட்டாங்க. கண்டிப்பா அடுத்த அஞ்சு பத்து வருஷங்கள்ல இந்த ஒட்டுமொத்த எஜுகேஷன் சிஸ்டமும் மாறும். அது எல்லாமே நாம பார்க்க தான் போறோம். இது வரைக்கும் இது மாதிரியான விஷயங்களை பெருசா யாரும் பேசினதே கிடையாது. முக்கியமா பெரிய பதவிகள் இருக்கிறவங்க யாருமே இது மாதிரியான விஷயங்களை, இது மாதிரியான சென்சிட்டிவான விஷயங்களை பேசினதே கிடையாது. முதல் தடவையா நம்மளுடைய ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் பேசியிருக்காரு. இவர் பேசினதுக்கு அப்புறமா இங்க இருக்கக்கூடியவர்கள் கதறாங்க பாருங்க. அதெல்லாம் கேட்கும் போதே உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. திரு ஆளுநர் ஆர் என் ரவி அவர்களுக்கு இந்த சேனல் சார்பாக ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நான் கேட்டுக்கிறேன். என்னன்னா, நீங்க இவனுங்களை இந்த மாதிரி கதற விடுற மாதிரியான விஷயங்களை தொடர்ந்து பண்ணணும், தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஏன்னா நீங்க அப்படி பண்ணீங்கன்னா உங்களுக்கு கவுண்டர் கொடுக்குற வகையில அவனுங்க ஏதாச்சும் பேசுவானுங்க. அதுக்கப்புறம் அது ஒரு கான்வர்சேஷனா பில்ட் ஆகும். கண்டிப்பா அது ஒரு டிபேட்டபிள் இஷ்யூவா மாறும். அதுக்கப்புறமா இங்க இருக்கக்கூடிய இந்த தமிழக மக்கள் புரிஞ்சுப்பாங்க, ஆளுநர் அவர்கள் சொன்னது என்ன, இங்க இருக்கக்கூடியவர்கள் சொல்றது என்ன, இவங்க இந்தியாவிற்கு சுதந்திரம் கிடைக்கக்கூடிய அந்த ஒரு காலகட்டத்துல எதை மாதிரியான அரசியல் பண்ணாங்க அப்படிங்கிற எல்லா வரலாறுகளையுமே இங்க இருக்கக்கூடிய மக்கள் புரிஞ்சுப்பாங்க. சோ தயவு செய்து ஆளுநர் ஆர் என் ரவி அவர்களே, நீங்க இந்த மாதிரியான விஷயங்கள் தொடர்ந்து பேசிட்டே இருங்க, இவனுங்களை கதற விட்டுட்டே இருங்க. ஃபைனலி இதுக்கப்புறமாச்சும் நீங்க உங்களுடைய பசங்களுக்கு உண்மையான வரலாறு என்ன அப்படிங்கிறத நீங்க சொல்லிக் கொடுங்க. சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள் யாரு, வீர் சாவர்கர் யாரு, தமிழகத்துல இருக்கக்கூடிய சுதந்திர போராட்ட வீரர்கள் யார் யாரு, அவங்க எது மாதிரியான காரியங்கள் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத தயவு செய்து நீங்க சொல்லிக் கொடுங்க. நாம நம்மளுடைய பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்பிட்டோம், ஸ்கூல்ல இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே அவங்க கத்துக் கொடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி மட்டும் நீங்க நினைச்சுக்காதீங்க.
எஜுகேஷன் சிஸ்டம் ரொம்ப ரொம்ப ஒஸ்டா இருக்கு. அதுல நிறைய திருத்தி எழுதப்பட்ட வரலாறுகள் தான் இருக்கு, உண்மையான வரலாறுகள் இல்லை. நாம தான் நம்ம நாட்டோடைய வரலாறு, உண்மையான வரலாறு என்ன அப்படிங்கிறத நம்மளுடைய பசங்களுக்கு சொல்லணும். நம்ம பசங்களுக்கு அந்த வரலாறுகளை கடத்தி கொண்டு போகணும். ஸோ தயவு செய்து வரலாறுகளை, உண்மையான வரலாறுகளை நம்மளுடைய பசங்களுக்கு நாம தான் சொல்லணும். ஸோ அவ்வளோதான் கைஸ் கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.